Pongal பர்ச்சேஸ்க்காக JKR டெக்ஸ்க்கு வந்திருக்கோம், வாங்க. இங்க பூனம் சாரீஸ்ல 189ல இருந்து இருக்கு. இது எப்படி இருக்கு? இந்த சில்க் சாரீல வெறும் 399ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம பட்டு செக்ஷன்ல தாங்க இருக்கோம். இவங்க கிட்ட பட்டு சாரில ரொம்பவே கிராண்டா இருக்கு. அதுவும் ஸ்டார்டிங் ரேட்ல பாத்தீங்கன்னா 1999ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ட்ரெண்டே ஃப்ராக்ஸ் தாங்க. இவங்க கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃப் ஃப்ராக் இருக்கு. முன்னாடி ரெட்ல பாத்தீங்க, இப்போ ஒயிட்ல பார்க்க எப்படி இருக்கு? இவங்க கிட்ட ஃப்ராக்ஸ் மட்டும் இல்லாம லெஹங்காவும் இருக்குதுங்க. இதெல்லாம் நீங்க வேர் பண்ணீங்கன்னா பார்க்கவே ட்ரெடிஷ்னலா இருப்பீங்க. கண்டிப்பா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க டாப்ஸ் எடுக்க வந்தீங்கன்னா, ஏன்னா இங்க அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஹலோ, ஒரு நிமிஷம் வெஸ்டர்ன் பார்க்க வேண்டாமா? JKR டெக்ஸின் சார்பாக அனைவருக்கும் பொங்கல் திரு நல்வாழ்த்துக்கள்.
ஏலேலா தந்தானே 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 ஏலேலா ஓ ஏலேலா தந்தானே தந்தானே தந்தானே.